விஷயம் தான் என் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பொது பலங்கள் அதுக்கப்புறம் வரது தசா புக்தி பலங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் ராசி ஸோ தனுசு ராசிக்கு வந்து ராசி ராசியாதிபதி குரு குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ இது வந்து நான்காம் அதிபதி ஆறாம் அதிபதியோடைய ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வீடு சொத்துக்களை ஏதாச்சும் வாங்குவதற்கான வாய்ப்பு அதனால் நல்ல ஒரு லோன்ஸ் ஏதாச்சும் கேட்டுருந்தீங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பழைய சொத்துக்களால் ஏதாச்சும் வில்லங்க இருக்க சொத்தெல்லாம் வந்து மாறி திடீர்னு அது கிளியர் ஆகி அதனால் பணம் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதியான குரு சுக்கரன் பரிவர்த்தனை சிறப்பான படங்கள் நல்ல லாபங்கள் கூடும் வேலையில் நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் பெரும்பனம் வருவதற்கானது ஒரு ரொம்ப கம்ஃபர்ட்டான சோனில் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ ஐந்தாம் மதி செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் நல்லா சிறப்பாக சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து எமோட்டாக இருக்கணும்னு வச்சுக்கோமே ஏன்னால் ஆறாம் மாதி சம்பந்தப்படும் போது கொஞ்சம் டிலே இருக்கிற மாதிரி இருக்கும் சுப நிகழ்ச்சிகளில் அதுக்கப்புறம் சரியாயிடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஆறாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியும் மற்றும் உங்களுக்கு நான்காம் அதிபதியும் ஒரு பரிவர்த்தனை வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் பெரும் கம்ஃபோர்ட்டில் வந்து ஒரு பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான ஆய்வுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது நல்ல ஒரு ரொட்டேஷன் வர்றதுக்கான ஆய்வுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதி புதன் வந்து இரண்டில் இருக்கும் ரொம்ப சிறப்பான பலன்கள் மற்றும் மூன்றில் மாறிடுறார் புதன்கிழமைக்கு மேலே ஸோ அதனால் தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் புதிய விஷயங்கள் நடப்பதற்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதில் சிறப்பான விஷயந்தான் அது செவ்வாயோட சேலத்தில் போகும்போது நல்ல ஒரு விஷயமாக கண்டிப்பாக நடக்கும் சாலமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் மதி சந்திரன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வந்து போகும் ஏன்னா வந்து அது பூசத்தில் போகும் தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான இப்போலாம் இருக்குது அதெல்லாம் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு பிரார்த்தனை தான் ஏதாச்சும் வந்து ஒரு தாயாரை வணங்குதல் ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனாக இருந்து அவர் இரண்டிலிருந்து மூணு ரூபாய் சிறப்பு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு பலன்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது பதினொன்றாம் அதிபத்தினா சுக்ரன் பதினொன்றாம் மதி மற்றும் ஆறாம் தேதி சுக்ரன் உச்சமாக இருக்கும்போது பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் வந்து எவ்வளோ கூட வருதோ கொஞ்சம் சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இது வந்து ஒரு சிறப்பான விஷயம் தான் ஸோ இதுவரை இப்போ அதை பொது பழங்கள் இப்போ பார்க்க போது பலங்கள் பழங்கள் ஸோ தசாபக்தி பழங்களில் வந்து தனுசு லக்னமாக வந்து சூரிய தசாபக்தியான சூரியன் சூரியன் வந்து ரெண்டில் இருக்காருங்க ஒன்பதாம் மதிபதி ரெண்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுலாம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது வந்து சிறப்பான விஷயங்கள்லாம் தனுசு லக்னமாக வந்து சந்திர தேசாபுதான் சந்திரன் வந்து எட்டில் இருக்கும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸும் எமோஷன்ஸும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது பெரிய தந்தை தந்தை சார்ந்த உறவுகளையும் வந்து ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் ஒரு ரெண்டு நாள் தான் அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாள் தான் அதுக்குன்னு சரியாயிடும் அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாவுது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் நம்ம அலைச்சல்கள் இருக்கும் சில பேர் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் தானே சில வந்து ராகு தேசாபுதம் ராகு ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களே கொடுப்பார் போது ராகு வந்து உங்களுக்கு நாளில் இருக்கார் ஸோ நாளில் இருக்க ராகு சனி விட சாரத்தில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் விற்பனை ஆகிறதுக்கானவாக இப்போ ஏதாவது சொத்து விற்றுட்டு புது சொத்து வாங்குறதுக்கான வாங்கிறதுக்கானவாகி வண்டி வாகன இப்போ பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்கணும் அப்படிங்கிறவங்க வீட்டு வண்டி வாகன விற்பனைலாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதுக்கான இப்போ ரியல் எஸ்டேட் பெரும் பெரும்பணம் வருதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம்தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து குரு தேசம் வந்து குரு வந்து ஆறில் இருக்காருங்க அதுவும் நாளில் உள்ள ஒரு சுக்கனுடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது பெரும் பணம் ஸோ சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் தாயார் சம்மந்தமான எல்லாம் வந்து ஒரு சு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு உச்சத்தை தருவதற்கான நல்ல அங்கீகாரமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னமாகிறது சனி தேசம் சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் தேதி மூடியில் இருக்கும் சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமும் மற்றபடி எல்லாமே சிறப்பான ஒரு வளர்ச்சி நல்ல முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து புதன் தேசாவது புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு மற்றும் பத்தாம் மதிப்பு ரெண்டிலும் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வரும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது தனுசு லக்னமாக இருந்து கேது தேசாவது கேது பத்தில் இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனே சாரத்துல நல்ல லாபங்கள் எழுதி தரதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புன்னு நல்லா இருக்குது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் சில டைமில் நம்ம கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் தனுசு லக்னமாக வந்து சுக்கர தேசாவது சுக்ரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கார் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் ஒரு உச்ச ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது புதிய சொத்துக்கள் லோன் போட்டு ஒரு பெரிய வீடு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் நல்ல லோன்ஸ் வேலையிலும் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இரணை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மி கிரகங்கள் ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாக தான் ராகு கேதுகள் இருக்கும் ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறதான் பார்க்கப்பறோம் ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணோன்னால் அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலப்புருஷனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிற ஒரு கட்டத்தை க தாங்கி தான் வருது அப்போ என்ன சொல்ல வருதுன்னா இது காம ரீதியான இது காமத்திரிகோணம்னு சொல்லும் ஸோ ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காம ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு கேதுங்கிறது வந்து ஒன்று ஐந்து பதினொன்றுங்கிற ஒரு காலப்புருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒம்பதை தாங்கி வரும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள் அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம் உரு துரோகம் அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்த பிடுங்கிறது நம்ம வம்சம் நல்லா இருக்குன்னு இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது அதை பொருள் ரீதியான விஷயங்களை மன மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம் ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகும் பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வர்றது வந்து கேது ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும் ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டை ஏதாச்சும் வந்து ராகு ஏடாப்படும் அப்படி மாட்டியிருக்குன்னா ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறதும் நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும் அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது குழந்தைகளை வந்து கரு கலைப்பு பண்ணுறது என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போயிட்டு டார்ச்சர் பண்ணது எனக்கு சொத்து வேணும் அது வேணும் பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்ற டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல இருந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம் இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது அது குரு கேது ஒன்றா இருக்கிறது குரு பார்வில் கேது இருக்குது ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்தனால் அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றமான ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் தான் ரொம்ப சிறப்பு ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதில் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம் அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது இது வந்து தொழில் ரீதியான விஷயங்களே ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணணும் ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணணும் கருப்பண்ணன் கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சூப்பரான பழங்களை கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வந்தோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கிழடைய தொடர்பு வந்துடும் குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியிலும் சனிக்கிதோடைய தொடர்புகள் வந்துடும் ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள் சிறப்பாக உங்கள் இருக்கும் ஓகேங்களா இது வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும் இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும் உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் ஜி வணக்கம்